ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வ நிலையை உயர்த்தும் தேங்காய் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை என்றாலே அது வந்து மகாலட்சுமிக்கு உரிய கிழமை என்று எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது வந்து அனைத்து விதமான பெண் தெய்வங்களுக்கும் உகந்த நாளாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, பூஜையாக இருந்தாலும் சரி, அது அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் உரியதாகவே கருதப்படும். சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம செல்வ நிலை உயர்வதற்காக செய்ய வேண்டிய ஒரு தேங்காய் வழிபாட்டை பற்றி நாம பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டை நாம செய்வதாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் அந்த தெய்வத்திற்கு தேங்காயை வந்து சமர்ப்பணம் செய்வோம். தேங்காய் என்பது மிகவும் புனிதமான ஒன்றாகவே இருக்கிறது இல்லையா? மேலும் பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கு இணையாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட தேங்காயை பயன்படுத்தி நாம் எந்த ஒரு வழிபாட்டை செய்தாலும் பரிகாரத்தை செய்தாலும் அதற்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வைத்த வேண்டுதல் விரைவிலே வந்து நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட தேங்காயை வைத்து ஆடி வெள்ளிக்கிழமையில வந்து நாம செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டிற்கு நமக்கு ஒரே ஒரு தேங்காய் வேணும். காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க சுத்தமாக குளித்து முடிச்சதுக்கு பிறகு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை எடுத்து அதுல சிறிதளவு பார்த்தீங்கன்னா குடுமி இருப்பது போல வந்து பார்த்து கொள்ளுங்க. மீதம் இருக்கக்கூடிய குடுமியை அனைத்தையும் வந்து எடுத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. இதை வந்து நல்லா ஒரு தண்ணீரை ஊற்றி ஒரு முறை வந்து கழுவி விட்டு பிறகு வந்து பன்னீரை ஊற்றி நன்றாக கழுவி கொள்ளுங்க. அடுத்ததாக சுத்தமான மஞ்சள் தூளை வந்து ஒரு கிண்ணத்துல போட்டு அதில் சிறிது பச்சை கைப்புறம் ஜவ்வாதையும் சேர்த்து நன்றாக கலந்து பன்னீரை ஊற்றி வந்து நீங்கள் குழைத்து கொள்ளுங்க. குழைத்த இந்த மஞ்சளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மோதிர விரலால் வந்து எடுத்து ஸ்ரீம் என்று வந்து நீங்கள் தேங்காயின் ஒரு பக்கம் எழுதணும். இதே போல் ஒரு கிண்ணத்துல வந்து குங்குமத்தை போட்டு அதுலேயும் வந்து பச்சை கைப்புறம் ஜவ்வாது பன்னீரெல்லாம் ஊற்றி நன்றாக கலந்ததுக்கு பிறகும் மோதிர விரலால் எடுத்து வந்து மற்றொரு பக்கத்திலையும் ஸ்ரீம் என்று எழுதணும். இவ்வாறு நாம இந்த தேங்காயில வந்து அந்த மந்திரத்தை வந்து எழுதும் பொழுதுதான் மகாலட்சுமியின் மந்திரத்தை வந்து கூறிக்கொண்டே எழுதணும். அப்படி கூற வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே ஸ்ரீம் நமக. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எழுதி முடிச்சதுக்கு பிறகு அந்த தேங்காயை நம்மளுடைய வலது உள்ளங்கையில வைத்து மகாலட்சுமி தாயாரை நினைச்சு கொண்டும் இதே மகாலட்சுமி மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் கூறணும். பிறகு இந்த தேங்காயை வந்து ஒரு சிவப்பு நிற துணியில வைத்து மூட்டையாக கட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரின் பாதத்துல வச்சு விடுங்க. பிறகு வந்து நெய்வேத்தியமாக கற்கண்டு, உலர் திராட்சை இதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கலாம். பிறகு கைப்புற தீபா தூப ஆராதனைகள் எல்லாம் காண்பித்து அதுக்கு பிறகு நீங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பிறகு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த மூட்டைக்கு வந்து கைப்புற தீப ஆராத்தி வந்து காட்டி அந்த மூட்டையை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து அதில் இருக்கக்கூடிய வந்து அந்த தேங்காயை எடுத்து இரண்டாக உடைச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நீங்கள் தீர்த்தமாக கொடுக்கணும். தேங்காயை நாம் எப்பொழுதும் போல வந்து சமையலுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இந்த முறையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் வந்து தேங்காயை வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வந்து மகாலட்சுமி தாயாரின் வந்து அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சி வறுமை முற்றிலும் நீங்கி செல்வ நிலை உயரும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.